ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. குரு பெயர்ச்சி வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கறது மிதுன ராசி. ரெண்டு ராசி தான் இது வரைக்கும் போட்டிருக்கிறோம். மிதுன ராசியை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். போன தடவை வந்து நான் கொஞ்சம் மாச தமிழ் மாசத்துல சொன்னேன். இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபையாக நம்ம பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே இப்போ வந்து நம்ம ஃபினான்ஷியல் டேர்ம்ஸில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து first quarter, second quarter, third quarter, fourth quarter எடுத்துக்கிறேன். இது வந்து two thousand twenty five to twenty six இந்த குவார்ட்டர் கரெக்டாக இருக்கும். அது மாதிரி பார்த்துட்டு வாங்க. இன்னும் வர ராசிகளுக்கும் இதே மாதிரி சொல்லலான் இருக்கேன். ஏன்னா நம்ம ராசி பலன் பார்க்குறதே நமக்கு அதை எப்படி அப்ளை ஆகுதுன்னு பார்க்கறது தான். அதனால இது கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறேன். வாங்க மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது தொழில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வேலையில நெருக்கடி வரலாம். வயிறு உபாதைகள் இருக்கும். செரிமான கோளாறு அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். கடன் இருந்தால் கடன் வாங்குவீங்க. கடன் அடைக்கிறதுக்கான நேரமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் நெருக்கடியான லைஃப் தான் ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் அப் டு ஜூனுங்கிறது நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் கவனமாக பார்த்துக்க வேண்டியது கண் நோய் வராமல் அந்த மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி கண்டிப்பாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் சில பேர் போவீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். ஸோ ஜூன் மாதம் வரைக்கும் மிதுன ராசிக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் இந்த குரு பயிற்சியில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான் என்னோட அட்வைஸு. சரி, செகண்ட் குவார்ட்டர் பார்த்துடலாம். செகண்ட் குவார்ட்டருங்கிறது உங்களுக்கு தெரியும், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இடத்துல வந்து கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் பிறந்த காலத்தில் கொஞ்சம் தசாபுத்தி கரெக்டாக வரும்போது இது சூப்பராக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னா, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸில் வேலை பண்ணுறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி டிஸ்டிலரிஸ், அதாவது சாராய வியாபாரம் அந்த மாதிரி, அதாவது இப்போ ஃப்ரான்ச்சைசி எடுத்து மதுபான கடை நடத்துறது யாரும் பண்ண முடியாது, முன்னே இருந்தது. இப்போ கவர்மெண்ட்ல தான் பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு ரிலேட்டட் சப்ளைஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸ்நாக்ஸ், பார்ஸ், அது மாதிரி இருக்கிறவங்க கூட இதில் வந்துடலாம். அடுத்தது வந்து உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர்றவங்களோட பிஸ்னஸ் எல்லாம் டாப்பாக இருக்கும் இந்த பீரியட்ல செகண்ட் குவார்ட்டர். ஸோ அதில் ஏதாவது தொழில் தொடங்குறீங்க, தொழில் முயற்சியெல்லாம் இருந்ததுன்னா மிதுன ராசிக்காரங்க இந்த குவார்ட்டரில் ட்ரை பண்ணுறது சிறப்பை தரும். இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு பார்க்கும்போது, இதில் உங்களுக்கு அப்படி ஏதாவது தகராறு வருது அப்படிலாம் இருந்தது, பிறந்த கால ஜாதகத்தில் வரல அப்படின்னா, இங்கே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட இதில் தகப்பனார் வழி உறவுல ஏதாவது க சொத்து வில்லங்கங்கள் வரலாம். இல்லைன்னா பூர்வீக தொந்தரவுல ஏதாவது மாட்டிக்குவீங்க. இதுதான் வந்து உங்க பர்த் சார்ட்ல நெகட்டிவா இருக்கிற பட்சத்துல செகண்ட் குவார்ட்டர். மற்றபடி சூப்பரா இருக்கும் செகண்ட் குவார்ட்டர். தேர்ட் குவார்ட்டருக்குள்ள போகலாம். தேர்ட் குவார்ட்டருங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் டைம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்ல சொன்னேன் இல்லையா, கடன் வாங்குவீங்கன்னு, இங்கே கடன் கட்டலாம், கடன் அடைக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. நல்ல நிலவரம், எதிர்பாராத லாபங்கள் வரும், பிஸ்னஸ்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். இதெல்லாம் வந்து அந்த தேர்ட் குவார்ட்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு மறுபடியும் சொல்றேன், அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல. இதுல இந்த பார்ட்ல வந்து நீங்க பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அதில் வந்து நீங்க நல்ல விதமான லாபங்கள் எல்லாமே ஒரு அம்சமா ஒரு திருப்தியா என்னடா இந்த வருஷம் இப்படி இருந்ததுங்கிறது இல்லாம மிதுன ராசிக்காரங்கள் ஆசுவாசப்படுத்தி கொடுக்கக்கூடிய டைம் வந்து தேர்ட் குவார்டரை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல நல்ல தகப்பனார் வழியில நான் போன குவார்டர்ல பிரச்சனை சொன்னதெல்லாம் சால்வேஜ் ஆயிரும். அதே மாதிரி நிறைய உங்களுக்கு கௌரவங்கள் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு இந்த தேர்ட் குவார்டர்ல. அப்போ ஃபோர்த் குவார்டர்ல என்ன நடக்கும்? தேர்ட் குவார்டர்ல அப்படி நடந்ததுன்னா தேர்ட் குவார்டர்ல ரிவர்ஸாக நடக்கும். கொஞ்சம் கவனமா எதையும் அகலக்கால் வைக்காம மெதுவா இந்த ஃபோர்த் குவார்டர் கடந்து போங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மிதுன ராசிக்காரங்கள் அடுத்த பயிற்சிக்கு வந்து ரெடியாகுங்க. இந்த ஜனவரி பிப்ரவரி, மார்ச்சை மெதுவாக கடந்து போங்க. ஆனா இந்த ஃபோர்த் குவார்டர்ல ஜனனகால ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கிறவங்க நான் வந்து என்ன சொல்லுவேன்னா ரெட்டிப்பு ஸ்பீட்ல இருப்பீங்க. உங்களுக்கு நான் தேர்ட் குவார்டர்ல மற்றவங்களுக்கு சொன்னதெல்லாம் இங்கே உங்களுக்கு நடக்கும். திடீர் தன லாபம், ஆஹ் உங்களுடைய முயற்சி, வேலையில முன்னேற்றம், கௌரவம் எல்லாம் உங்களுக்கு இந்த ஃபோர்த் குவார்டர்ல குரு வக்ரமா இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நான் உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறேன். இதை நீங்கள் பார்த்துட்டு என்னுடைய சேனலை ஷேர் செய்யுங்க. என்னை ஜாதக ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ளணும்னா என்னோட கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நான் சென்னையில் இருக்கேன். ஆன்லைன் கன்சல்டேஷன் இல்லை நேரடியும் பண்ணி கொடுக்கலாம். என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசி பலன்கள் குவார்டர் வைஸாக கொடுத்துருக்கேன். இனி வர்ற ராசிகளுக்கும் அது மாதிரி கொடுப்பேன். பார்த்து பயனடைகள். நன்றி, வணக்கம்.